நான் மாத்தி பழக்கிறேன். என் தாய்க்கு தலையான அண்ணா, என்ன வாரி வளர்த்த அண்ணா,
தங்கா,
என்ன பாசமா வளர்த்த என் கொடியே,
உன்னை இந்த நிலைமையம்மா நான் பார்க்க வேண்டும்.
என் அண்ணன் இருந்தனா நம்ம அக்கா தங்கச்சிங்களா, நம்ம அண்ணன் இருந்தனா நான் மாத்தி பழக்கிறேன்.
அம்மா,
இந்த பாவிட பாவ பண்ண பாவிட குடும்பக்கார என் பொறுப்பு கொடியே.
அம்மா,
எனக்கு என்ன மாதிரி வரும் ஓ என் பொறுப்பு, எனக்கு என்ன மாதிரி வரும்.
அம்மா, அம்மா,
என் கூட பிறந்த அண்ணன் இருந்தானா எனக்கு அந்த வரிசை வரும், என் கோடி முன்ன வரும்.
அம்மா, தங்கா,
அண்ணா
என் உயிர் தங்கா,
எனக்கு தையக்கிறதுக்கம்மா, எனக்கு தயக்கிறதுக்கடா என் பொறுப்பு, எனக்கு தம்பிடாத பண்டகட.
தங்கா, உன்னை இந்த நிலைமையை நான் பார்க்க வேண்டும் இந்த அண்ணன் அம்மா.
என் தம்பி இருந்தனா, என் தம்பி இருந்தனா,
அம்மா,
என் தம்பி இருந்தானா எனக்கு தட்டு வரிசாரம்.
அம்மா,
என் பொறப்பு தம்பி இருந்தனா எனக்கு தட்டு வரிச வரும், என் தம்பி கொடி முன்ன வரும்.
அம்மா, தங்கா, தங்கா, அம்மா,
அண்ணா நான் பொண்ணா பிறந்த பாவிட, நானு நான் பொண்ணா பிறந்த பாவிடு,
அம்மா,
நான் மனங்கலங்கி வந்து எழுதனா அண்ணா.
தங்கா,
நான் அம்மா இல்லாத பொண்ணுடா, நான் அப்பா இல்லாத பொண்ணுடா என் பொறுப்பு.
அம்மா,
நான் மனங்கலங்கி வந்து எழுதனா அம்மா, என்ன வான்னு சொல்லுவார் இல்ல அம்மா.
தங்கா, ராஜ தங்கமே,
என்ன பெத்த மாதா இல்லாத சீமையிலே, என்ன பெத்த மாதா இல்லாத சீமையில,
என் செல்லமே, அம்மா, அம்மா,
என்ன பெத்த மாதா இல்லாத சீமையிலே என்னவான்னு சொல்லுவார் இல்லை, எனக்கு வரிசை வச்சு பார்ப்பார் இல்லை.
தங்கா,
நம்ம என்ன பாவத்தை பண்ணனியா என் பொறப்பு கொடியம்மா.
அம்மா, என்னம்மா நடந்தது?
அண்ணா எனக்கு மனம் முடிந்த நாள் முதல்ல
தங்கா, அம்மா, அம்மா,
நான் செத்த நான் படிச்ச நானே என்னை யார் எடுத்து பாத்தியடோ.
தங்கா,
அண்ணா, எனக்கு சுக்கு சுரண்டு என் பொறப்பு கொடி அண்ணா, எனக்கு சுக்கு சுரண்டு வர நீ சொன்ன கப்பல்
அம்மா அம்மா ஐயோ, அம்மா
இந்த அக்கா தங்கச்சிக்கு அரே சொன்ன கப்பல் ஏத்தாமே.
அம்மா
என் பொறப்பு கொடி அண்ணா, என்ன சொன்ன கப்பலே மாமன சொன்ன கப்பல் ஏத்துது
உன்னை இந்த நிலைமையை பார்க்க வேண்டும் அம்மா. தங்கா,
அண்ணா.
என்னுடைய தங்க நல்ல முறையில் வாழ்வாள் என்று மனக்கோட்டை கட்டி வைத்திருந்தேனே, என் மனக்கோட்டை எல்லாம் மண்கோட்டையாகிவிட்டது. இறைவா, அம்மா அம்மா
அண்ணா, என் பொறுப்பு அண்ணா, இந்த பாவிக்கு நீங்க கொடுத்த சீதனம் எல்லாம் எனக்கு 7 வண்டி சீதனமா என் பொறுப்பு.
அம்மா அம்மா, என்னம்மா
நான் கேட்ட சீதனம் எல்லாம் கொடுத்த அண்ணா, எனக்கு வாரி கொடுத்த அண்ணா,
என்னம்மா? ஆமா, எனக்கு எதுவுமே இல்லை என்று கொடுத்து அனுப்பினேனே, என்ன நடந்தது?
எனக்கு சீடு கொடுத்த அண்ணா. அண்ணா,
தங்கா, அம்மா,
பாலனை தோற்ற பஞ்சும், ஆழாக்கு உருண்ட பஞ்சும், அரசனை தோற்ற பஞ்சும், பஞ்சமோ பஞ்சு வந்து தலை விரித்து ஆடியது அண்ணா.
என்னது? அப்படியா? தங்கா
என் பொறுப்பு. இந்த பாவப்பட்ட தங்கச்சிய பாருடா.
தங்கா தங்கா, நீ நல்ல முறையில் வாழ்வாய் என்று நினைத்திருந்தேனே, உனக்கா இந்த நிலைமை தங்கா? அம்மா
நான் கருத்தரித்த போதெல்லாம் உங்களுக்கு லிகிதம் அனுப்பி வைத்தேனே, உங்க கரத்திற்கு கிடைக்கலையா
தங்கா, ஒரு லிகிதம் கூட என் கைக்கு வந்து சேரவில்லையே அம்மா.
அண்ணா?